ஆமாம், கண்டிப்பாக அடிப்பானு. காசெல்லாம் அடித்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சு அடுத்த மேலே வந்து உட்கார தான் போகிறானுங்க.
நானே இருந்தாலும் ஓட்டு காசு கொடுத்தா தான் வருவேன்.
vijay மாதிரி இன்றைக்கு இளைய தலைமுறைகளை கவர்ந்து இழுக்கக்கூடியவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த இரு திராவிட கட்சிகள் ஏதாவது ஒன்று வீழ்ந்தாதான் அவர் அந்த இடத்துக்கு வர முடியும்.
ஓட்டு காசு கிடைக்கும், யாருக்கு ஓட்டு போட அதிக காசு கிடைக்கும்? நம்ம ஓட்டு எத்தனை பேர் இருக்கிறாங்க? 5 பேர் இருக்கிறாங்களா, 4 பேர் இருக்கிறாங்களா, அந்த அளவு தான் இருக்குது. காசு கொடுக்காம ஓட்டுக்கு வாங்கக்கூடாத சட்டம் இருந்தால் கூட வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிற மக்கள்.
இப்படி ஜனங்க வந்து ஓட்டு வாங்க காசு வாங்கின பிறகு தான் அந்த ஓட்டே போடுறாங்க.
அப்ப தேர்தல் டைம்ல வந்து காசு கொடுக்கறது உண்மைதான்.
உண்மைதான்.
இது சொன்னால் என்ன, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னா.
Tamilnadu ல ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியவே முடியாது.
எப்படி சொல்றீங்க?
அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது கொடுத்தா தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆராத்தி எடுக்கும்போது 100 ரூபா கொடுப்பாங்க, கற்பூரம் ஏற்றுறதுக்கு 100 ரூபா கொடுப்பாங்க. அதுங்களும் ஜனங்க அப்படி போட மாட்டேன் அப்படி போட மாட்டேன்னுவாங்க. பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ வராங்க என்னன்னு சொல்லி அங்கங்கே ஒரு இது வைப்பாங்க, மீடியேட்டர் மாதிரி. அவங்க வந்து கூப்பிடும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாம் போய் நின்றுடுவாங்க. அவங்க அந்த நேரம் அந்த ஒரு தட்டு ஒரு 100 ரூபா கிடைக்கிறது ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கெல்லாம் தான் ஓட்டு போடுறாங்க.
அப்ப தேர்தல் டைம்ல காசு கொடுக்கறது உண்மைதான்.
சில இடத்துல தெரியாமல் கொடுக்குறாங்க, சில இடத்துல தெரிஞ்சு கொடுக்குறாங்க.
எந்த கட்சி அதிகமா காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க ஓட்டுக்கு?
அதில் என்ன மாட்டி விடாதீங்க. பொதுவாக கட்சினாலே அப்படிதான்.
இல்ல, உங்களுக்கு தோன்றதா சொல்லலாம், எந்த கட்சி அப்படின்னு.
எந்த கட்சின்லாம் இல்லை.
நீங்க வாங்கியிருக்கீங்களா ஓட்டுக்கு காசு?
நான் ஓட்டே சில டைமில் போடவே மாட்டேன்.
ஏன்க்கா?
இந்த மாதிரி எரிச்சலாக இருக்கும். எந்த கட்சி வந்து எது நல்லது பண்ண போகுது நம்மளுக்கு, அதோட வீட்டிலே இருந்துடலான்னு சொல்லி போக மாட்டேன்.
ஓகே. இப்போ காசு வாங்கிட்டு ஓட்டு போறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
காசு வாங்கிட்டு போட்டாங்கன்னா அவங்க அவங்க சம்பாதிக்கிறத பார்ப்பாங்க. நம்ம பாடுற கஷ்டப்படுறது, ரோடு சரி இருக்காது, அங்கங்கே வந்து நிறைய தண்ணி வராது, சாக்கடை நாத்தடிக்கும், ட்ரைனேஜ் வந்து ப்ராப்ளம் வரும், எதுவுமே சரி பண்ண மாட்டாங்க. அவங்க லாபத்தை அவங்க பார்ப்பாங்க. அதுதான் விஷயம்.
நம்ம ஆளுங்க வாங்கி வாங்கி பழகிட்டானுங்க, அவனை கொடுத்து கொடுத்து பழகிட்டானுங்க. அதனால் காசு வாங்காமல் எவனுமே ஓட்டு போட மாட்டானுங்க.
அப்ப தேர்தல் நேரத்துல காசு கொடுக்கறது உண்மைதான்.
ஆமாம், கண்டிப்பாக அடிப்பானு. காசெல்லாம் அடித்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சு அடுத்த மேலே வந்து உட்கார தான் போகிறானுங்க. நம்ம மக்கள் கொஞ்சம் காசு வாங்குறது வந்து அவங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. நல்லா வாங்குவாங்க, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஓட்டு போட்டுருவாங்க. பொய்லாம் சொல்ல மாட்டாங்க. வாங்கிட்டு எந்த கட்சி போடணுமோ அந்த கட்சி தான் போடுவாங்க.
எந்த கட்சி அதிகமா காசு தராங்கன்னு நினைக்கிறீங்க?
இது சொன்னால் என்ன, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னா.
ஓகே, நாங்க காப்பாத்துறோம், சொல்லுங்க.
ரெண்டு கட்சியுமே தான், admk dmk.
எவ்வளவு கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு?
அது நம்ம பார்க்கல. ஆனால் கொடுக்குறாங்கன்னு எல்லாம் சொல்லிடுறாங்க. 1000 ரூபா கொடுக்குறாங்க, 1500.
அப்போ நீங்க வாங்கினது இல்லையா?
நான் வாங்கினதில்லை சத்தியமாக. இது வரைக்கும் ஓட்டுக்கு காசு வாங்கினதே கிடையாது.
அப்படியா?
நான் ஓட்டு போட்டால் தானே காசு வந்து வாங்குறதுக்கு.
ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க?
ஓட்டே போடுறது கிடையாது. அங்கே போய் நின்று டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு. ஓட்டு போட்டு அவங்க நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க? ஒன்றுமே கிடையாது. வண்டியில் போனால் கூட ஹெல்மெட் எல்லாமே இருந்தாலே 100 ரூபா ஃபைன் போட்டு பிடிக்கிறாங்க. பின்ன எதுக்கு ஓட்டு நம்ம ஏன் போடணும்?
ஆனால் ஓட்டு வந்து போகிறது கிடையாது.
அப்போ காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
காசு அதான் காசு வாங்கிட்டாங்களா, அவங்களுக்கு வேறு என்ன சொல்ல, அவங்களுக்கு வேறு என்ன செய்வாங்க? ஒன்றுமே செய்ய மாட்டாங்க.
ஏதாவது அவங்களுக்கு அட்வைஸ்?
அட்வைஸ்லாம் கொடுக்க தயாரில்லை. அவங்களாம் திருந்தா திருந்துட்டு, திருந்தாமல் போட்டு.
எல்லாருமே வந்து நோட்டு இருந்தால் தான் ஓட்டுக்கே வருவாங்க. ஏன்னா வீட்டிலேருந்து வரணும், அவங்க வேலையை விட்டுட்டு வரணும். அதுக்காக கண்டிப்பாக நானே இருந்தாலும் ஓட்டு காசு கொடுத்தா தான் வருவேன். அந்த மாதிரி வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து ஓட்டுக்குன்னா நல்ல தலைவர்களாக இருந்தால் அவங்களுக்கு பிடிச்சா வேணா காசு வாங்கி கூட ஓட்டு மாற்றி போட வாய்ப்பு இருக்குது. ஓகே,
அப்போ தேர்தல் டைம்ல ஓட்டுக்கு காசு கொடுக்கறது நிஜம்தான்?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் 1000 ருபீஸ் கொடுப்பாங்க, 700 கொடுப்பாங்க. வீட்டுக்கு அவங்க வந்து விருப்பப்பட்டு தானே கொடுக்குறாங்க. எப்படின்னா இங்கே கொடுத்துட்டு அங்கே எடுத்துக்க போகிறாங்க. அதனால கண்டிப்பாக ஓட்டுக்கு கண்டிப்பாக காசு கொடுப்பாங்க.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படி கட்சியெல்லாம் மீன் பண்ண முடியாது. கட்சினா எல்லா கட்சியுமே கொடுக்குறாங்க.
திராவிட கட்சிகள் தமிழகத்தை ஆள்றவரை ஓட்டுக்கு காசு கொடுக்காம வேற எந்த ஒரு கட்சியும் ஜெயிக்கவே முடியாது. Tamilnadu டோட எழுதப்படாத விதி அது. திராவிட கட்சிகள் தான் இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கின்ற ஒரு சாப்டரை, அந்த பழக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்தாதான் ஜெயிக்க முடியுங்கிற கட்டாயத்தை, நிர்பந்தத்தை ஏற்படுத்தினது தமிழகத்தை ஆளக்கூடிய ஆண்ட கட்சிகளும் ஆளக்கூடிய கட்சிகளும் தான். அதனால் Tamilnadu டில் காசு கொடுக்காம ஜெயிக்கவே முடியாதுங்கிறது எழுதப்படாத விதி.
இதுலயே ரொம்ப அதிகமா காசு கொடுக்குற கட்சி எது ஓட்டுக்காக?
ஓட்டுக்காக அது இரண்டு திராவிட கட்சிகளும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்க அதிகமாக கொடுப்பாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க குறைவாக கொடுப்பாங்க. vijay மாதிரி இன்றைக்கு இளைய தலைமுறைகளை கவர்ந்து இழுக்கக்கூடியவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா இந்த இரு திராவிட கட்சிகள் ஏதாவது ஒன்று வீழ்ந்தாதான் அவர் அந்த இடத்துக்கு வர முடியும்.
இப்ப வந்து நீங்க வாங்கியிருக்கீங்களா ஓட்டுக்காக காசு?
இல்லை, அடிப்படையில் சோசியலிச கொள்கையை, மானசீக கொள்கையை ஏற்றுக்கிட்டனால லஞ்ச ஊழல் அப்பாற்பட்ட செயல்படுறேன். அதனால் ஓட்டுக்கு காசு கொடுத்தா நான் வாங்க மாட்டேன்.
யாருக்கு வந்து நம்ம நாட்டை வந்து யார் வந்து பாதுகாப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்களோ அவங்களுக்கு நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம ஓட்டு போடலாம். அவங்க காசு கொடுத்து தான் நமக்கு ஓட்டு போடணுன்றது வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு இது கிடையாது. காசுன்றது மிஞ்சி போனால் ஒரு 1000 ரூபா 500 ரூபா கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டை வந்து யார் கரெக்டாக லெவலாக எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்கள நியமித்து நம்ம கரெக்டாக அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்ம நாடு நல்லா இருக்கும்.
எந்த கட்சி வந்து அதிகமா காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படி நம்மளால் சொல்ல முடியாது. காசு இதளவு நாங்கள் காசுலாம் அந்த அளவுக்கு வாங்கினது கிடையாது. இது ஓட்டுக்குன்னு எங்களோட உரிமை அது, நாங்கள் போய் ஓட்டு போட்டு வந்துடுவோம். அது அவங்கவுங்களோட தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தேவையை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்க கொடுக்குறாங்களேன்ற காசை அவங்களோட தேவை. இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னா வாங்கிப்பாங்க கை நீட்டி. ஏன்னா இல்லாதப்பட்டவங்க வந்து கம்பல்சரி வாங்கி தான் ஆகணும். அதனால வந்து வேற வழி இல்லை.
மக்களுக்கு தெரிஞ்சு ப்ராப்பராக யாராவது ஒபீடியண்ட்டாக இருக்கிற கேண்டிடேட் இருந்தால் சான்ஸ் இருக்குது. பட் என்ன ரொம்ப ரொம்ப ஒரு எம்எல்ஏ பொசிஷன் வரலாம்.
இப்போ தேர்தல் டைம்ல காசு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க, அது உண்மைதானா?
டவுட்டே கிடையாது.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லா கட்சி கட்சி மேலே கட்சி, இந்த கட்சி இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா இன்னொரு கட்சி அதுக்கு மேலே கொடுப்பாங்க.
அதுதான், எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்க?
அது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு இது பொறுத்து இருக்கு.
ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிக்க முடியாது.
முடியாதுன்னு சொல்றீங்களா?
முடியாது.
ஏன், எதனால?
சில பேர் காசு எதிர்பார்த்து போவாங்க, சில பேர் காசு எதிர்பார்க்காம போடுவாங்க. ஆனா இப்ப இருக்க மைண்ட் செட்டுக்கு காசு எதிர்பார்க்காம போட முடியும்.
அப்ப தேர்தல் டைம்ல ஓட்டு காசு தர்றது உண்மைதான்.
உண்மைதான், அதை மறுக்க முடியாதுல்ல.
எந்த கட்சி அதிகமா தராங்கன்னு நினைக்கிறீங்க?
dmk.
எவ்வளவு கொடுக்குறாங்க?
மேக்சிமம் 250க்கு மேல கொடுப்பாங்க.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
நான் வாங்கினது கிடையாது. என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு seeman உக்கு தான் போட்டேன். ஆனா வாங்காம தான் போட்டேன்.
மேடம், எப்போ ஓட்டு ஒவ்வொரு வீட்டிலையும் எலெக்ஷன் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிராமப்புறங்களில், சிட்டிகளை எப்படி தெரியாது. எங்கள் கிராம ஊர் சைடில் கிராமங்களில் ஓட்டு காசு கிடைக்கும். யாருக்கு ஓட்டு போட அதிக காசு கிடைக்கும், நம்ம ஓட்டு எத்தனை பேர் இருக்கிறாங்க, 5 பேர் இருக்கிறாங்களா 4 பேர் இருக்கிறாங்களா, அந்த அளவு தான் இருக்குது. காசு கொடுக்காம ஓட்டுக்கு வாங்கக்கூடாத சட்டம் இருந்தால் கூட வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிற மக்கள் கொடுக்குறவங்க என்ன அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவங்களா கொடுக்குறாங்க, கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிச்சு நம்மகிட்ட சம்பாதிச்சு நம்மளுக்கு திருப்பி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதில் ஆளுங்கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்குது. இப்போ இந்த ட்ரிப்பு ரொம்ப ரப்பாக இருக்கும். 3 பேர் 4 பேர் மோதுறாங்க. யாருக்கு அதிகமாக பணம் கொடுக்குறா அவங்களுக்கு தான் மக்கள் போடுவாங்க. சிட்டியை அவுட்டோரை பொறுத்த வரைக்கும் சிட்டிகளை வந்து அப்படி இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாதும்மா.
காலங்காலமாக நடக்கிறது இதெல்லாம். இது நீங்கள் சொல்கிற நான் சொல்கிறது ஒன்றுமே கிடையாது. எப்படி பார்த்தாலும் காசு கொடுக்க தான் போகிறாங்க. எப்படியும் நான் வாங்கி பாக்கெட்டில் வைக்க தான் போகிறேன்.
அப்ப தேர்தல் டைம்ல கொடுக்கறது உண்மைதான்.
அதில் மாற்றமே இல்லையே.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த வாட்டி யோசிச்சு சொல்கிறேன்.
போன வாட்டிக்கு யார் அதிகமா கொடுத்தா?
நான் இந்த வாட்டி வாங்கலை. நான் ஏன்னா ஓட்டே போடலை. நான் இது ஓட்டே போடலை.
ஓட்டு ஏன் போடல?
இந்த வாட்டி ரெண்டு வாட்டியும் நான் ஓட்டு போடலை. எனக்கு பிடிக்கல, அதனால வந்து ஓட்டு போடலை.
அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக அம்மாவுக்கு மட்டும் தான் போடுவேன் எப்பயுமே.
எந்த கட்சி அதிகமா காசு கொடுக்குறாங்க?
இல்லை, அம்மா வந்து காசு கொடுத்தது இல்லை. எனக்கு வந்து நான் சைதாப்பேட்டையோட ஓட்டு போடும்போது நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு குவார்ட்டர் வாங்கி தருவார். நானும் அவரும் குடிப்போம், ஃப்ரெண்டு இல்லையா, அதனால குடிப்போம், அவ்வளோதான். மற்றபடி நான் காசுலாம் வாங்கினது கிடையாது வரலாம். அதுவும் அம்மா கிட்ட தான் ஓட்டு போடணும்னு எனக்கு வந்து அவ்வளோ எப்பயுமே பிடிக்கும். மழை வந்தாலும் சரி மழை வந்தாலும் சரி அப்படி தான் போடுவேன்.
சில பேர் காசு வாங்காமல் ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க பாதி பேர். பாதி பேர் எப்படி இருந்தாலும் காசு சில பேர் இல்லாதவங்க வாங்க தான் செய்வாங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கு, அது என்ன பண்ணுறது? அது
அப்ப தேர்தல் டைம்ல காசு கொடுக்கறது உண்மைதான்.
அது உண்மைதான், அது எல்லாத்துலையும் நடக்கிறது. அது இப்போ சொல்ல முடியாது. அது அது தேர்தல்னு ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு இருக்கு அந்த இது மாதிரிலாம். அது கலாச்சாரம் மாதிரி. எலெக்ஷன்னாலே காசு வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. அது எதுவும் பண்ண முடியாது. இப்போ வர எலெக்ஷனில் ஏதாவது மாறுமா அப்படின்னு எனக்கு தெரில. மாறணும் ஒரு நம்பிக்கை தான். சின்ன பசங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுவும் எங்கள் இதெல்லாம் இப்போ vijay வேறு வந்திருக்காரு. எங்களுக்கு நம்பிக்கையாக அவர் மேலே தான் ஒரு நம்பிக்கை. எப்படி சொல்கிறது, அவர் ஏதாவது மாற்றுவாருன்னு ஒரு இதில் தான் எல்லாரும் இருக்கோம். சின்ன பசங்களுக்கு அப்படி இருக்குது. அது பெரியவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க வேற மாதிரி ஏதாவது நினச்சிருப்பாங்க. இதுமாரி நாங்கள் ஏற்கனவே இது பண்ணிருப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பெரியவங்க நினைப்பாங்க. சின்ன பசங்களுக்கு தலைவர் வருவார், ஏதாவது புதுசாக அதை பண்ணுவார் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் என்ன பண்ணுவாரோ நடக்கிறது நடக்கும்.
சரி, எந்த கட்சி வந்து அதிகமா காசு தராங்க ஓட்டுக்காக?
ஓட்டுக்காக எப்படி சொல்கிறது, dmk தான். எனக்கு தெரிஞ்சு dmk தான் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்குது. வேறு எந்த கட்சியும் வராது. எனக்கு தெரிஞ்சு vijay இல்லைனா dmk தான்.
இல்ல, ஓட்டுக்கு அதிகமா காசு தர்றது யாருன்னு கேக்குறேன்.
vijay dmk தான். ரெண்டும் ஏடிஎம்கேவும் dmk வும் ரெண்டும் ஒன்று தான், ஒன்றுமே தான்.
எவ்வளவு கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு?
அது தெரில. ஃபஸ்ட்டு 1000 ரூபா நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க எனக்கு தெரில.
காசு கொடுக்காம ஜெயிக்க முடியுமான்னு நினைக்கிறீங்க?
ம்,
கொஞ்சம் கஷ்டம்தான்
எப்படி சொல்றீங்க?
எல்லாம். ஏன்னா மக்கள் வாங்கி பழக்கப்பட்டாங்க. மக்களுக்கு வந்து அது கொடுத்தாதான் அதுக்குன்னே போய் நிற்கிறாங்க. காசு வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கினா தான் போடுவேன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டப் ஆகிட்டாங்க.
அப்போ இந்த தேர்தல் டைம்ல கொடுக்கறதெல்லாம் உண்மைதான்.
என்ன உண்மைதான், உண்மைதான். உங்களை வீட்டுக்கு எத்தனை ஓட்டுன்னு பார்த்து அவங்களே பார்த்து வீட்டுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ கேஷ் கொடுத்துருந்தாங்கிறாங்க.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்க?
என்ன ஆளுங்கட்சி எப்பவுமே அதிகமாக கொடுப்பாங்க.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்க?
ஆமாம், இது ஆப்போசிட் கட்சி வந்து எப்போ கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் கொடுப்பாங்க.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
நான் வாங்கினது இல்லை.
சரி, ஓட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு போடுறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அது எப்படின்னா ஒரு சில ஏரியாவில் வந்து யாருமே வாங்க மாட்டாங்க. அவங்க வீட்டை தேடி வந்து கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்க.
இப்படி ஜனங்க வந்து ஓட்டு வாங்க காசு வாங்கின பிறகு தான் அந்த ஓட்டே போடுறாங்க.
அப்ப தேர்தல் டைம்ல வந்து காசு கொடுக்குறது உண்மைதான்.
உண்மைதான்.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்க?
அப்படி சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒரு கட்சி அதிகமா கொடுப்பாங்களே இவங்களை விட இவங்க பெட்டரா?
அப்படி இல்லை, இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே காசு இஷ்யூ பண்ண பிறகு தான் ஓட்டே போடுறாங்க ஜனங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் ஓட்டால போட்டு விட்டுருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். யார் வந்து யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. பொதுமக்கள் நாங்கள் வந்து செய்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் லோட்டாவில் தான் போடலான்ட்டு இருக்கேன்.
அதாவது ஓட்டு காசு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அது உண்மைதானா?
அதெல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் இது இல்லை. கொடுத்தா கூட எனக்கு அதெல்லாம் எனக்கு இது இல்லை, திருப்தி கிடையாது.
கொடுத்துருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொடுக்குறாங்களா?
சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்தல. எங்களுக்கு அந்த இதெல்லாம் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. நாங்கள் அதுக்கு போய் நிற்கவும் மாட்டோம்.
எந்த கட்சி அதிகமா கொடுக்குறதா சொல்றாங்க?
அது நம்ம நான் தனியாக அதை இது பண்ணி சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்களோட இஷ்டம். அதனால
இப்போ ஓட்டுக்காக வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அவங்க அதனால இல்லை, அவங்கவுங்க அபிப்பிராயம் ஏதோ அது நாட்டுக்கு யார் என்ன பண்ணுறாங்களோ ஒருத்தருக்கு ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க. ஒரு தடவை ஒவ்வொருத்தருக்கு சான்ஸ் கொடுக்கலாம்.
நிறைய பேர் நேர்மையான ஆள் இருக்காங்க. ஆட்சியாளர் எப்படி இருக்கான்னு பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. காசு கொடுக்காம ஜெயிக்க முடியும்.
தேர்தல் டைம்ல வந்து ஓட்டு காசு கொடுக்குற மாதிரி எல்லாம் சொல்றாங்க, உண்மைதானா அது?
ஆமாம், சில இடத்துல நடக்க தான் செய்யுது. ஏன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, மக்கள் ஜெயிச்சு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது, அதை கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு வாங்குற ஆளும் இருக்காங்க.
இப்போ எந்த கட்சி அதிகமா கொடுக்குறாங்க ஓட்டுக்காக காசு?
ஆளுங்கட்சி எல்லாமே அந்த டைமில் கொடுக்க செய்வாங்க. ஏன்னா அவங்க கட்டாயம் அவங்க டாமினேஷன் காட்டுன்றதும் கொடுக்க செய்வாங்க. அதே நேரத்தில் ஆப்போசிட் கட்சியை வந்து நம்ம இடத்த பிடிக்கணுன்ட்டு அவங்களும் கொடுக்குறாங்க. அதனால் இந்த பார்ட்டி தான் அந்த பார்ட்டி தான் கொடுக்காதவங்க யாரும் கிடையாது, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
எவ்வளவு கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு?
உள்ளாட்சி தேர்தலாம் நிறையா இருக்கும். இந்த தேர்தலில் 500 ரூவா 1000 ரூபா அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து ஓட்டுக்காக காசு வாங்கிட்டு சில பேர் ஓட்டு போடுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆமாம், நம்ம ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு போடும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம வந்து நேர்மையான ஆளை செலக்ட் பண்ணுறோமான்றது கொஞ்சம் ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ யார்கிட்ட பணபலம் அதிகமாக இருக்கோ அவங்க வந்து காசு கொடுத்து ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம தான் வந்து ஃப்யூச்சரில் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பார்த்து நமக்கு பின்னாடி வந்து யார் செஞ்சால் நல்லா செய்வாங்க அப்படின்னு பார்த்து பணம் வாங்காமல் எந்த கட்சி நல்லா செய்வாங்களோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது நல்லது.
பணத்தை இந்தியாவில் விநியோகம் பண்ணி இந்தியா பொருளாதாரத்தை அழிக்கிறான்.